பேர் என்ன? ஓப்போ.
எஸ், ஆன் பண்ணிட்டேன்.
ஐயோ, எவ்வளோ பெரிய கொசு. தப்பிச்சிருச்சு. எந்தில் இன்ஸ்டாகிராம் வரல.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ, வணக்கம். வணக்கம், வணக்கம், வணக்கம். ஏதாவது லாக் ஆகிட போதும். ஒர்க் ஆகாமல் ஏதாவது பண்ணுற போகிற பாஸ்வேர்டு போட்டு ஏதாவது தப்பு தப்பாக பாஸ்வேர்டு போட்டு லாக் ஆகிட போகுது ஏதாவது அமுத்தினு.
மெசேஜ்ன்றது மெசேஜ் தான் பண்ணணும்.
இது போய் ஏதாவது போயிருக்கிறோம்.
அதான்.
மெசேஜ் நீ பண்ணல.
வேற என்ன?
எவ்வளோ மெசேஜ் இருக்குது? நீ எல்லாத்தையும் பண்ணு உக்காந்துக்க, மெசேஜ் ஒன்றும் நீ பண்ணல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ வணக்கம் நண்பர்களே, வணக்கம். கையிலே அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை, யார் அந்த அழகு பிள்ளை?
எடுக்கல, சும்மா பாரு.
ஏய் எடுத்துடா ரெடி ஃபஸ்ட்டு வீடியோலாம் என்ன சும்மா எடுத்துன்னு?
சாமி தானே எடுத்துட்டாங்க.
எடுக்காத. சாமி ரூமில் சாமி ஓப்பன் பண்ணிட்டு எடு. What you want
ம்ஹும்.
now? I am busy. எங்கேயாச்சும் ஏதாச்சும் இங்கிலீஷ் பேசி கற்றுக்கலாமே.
நானும் இங்கே தான்.
சிங்கப்பூரில் இங்கிலீஷ் தான், இந்த டம்மி இங்கிலீஷாக ஓட்டுனேன்.
இங்கே தான்.
லேட்டர்.
தர.
களி சூடானா மட்டும்தான்ப்பா தின்ன முடியும். என்ன ஒரு வேலையை அனுப்பி போட்டீங்க, அப்புறம் களி சூடாக்குன்னு.
இன்னும் யாரும் வரலையா?
வந்துங்கிறா. டேய் போயிட்டு பாய் பாய் காட்டுருவேன்.
போய் போய் சொல்லு.
சூடாக களி சாப்பிட்றது.
களி சூடாக இருந்தால் மட்டும் தான் தின்ன முடியும். என்ன ஒரு டியூட்டியில் அனுப்பி சொல்லிட்டு நீ களி வச்சுருந்தா உட்காந்து என்ன பண்ணுறோம்?
சாப்பிட்டே இருப்பாப்பா. சரி, சாப்பிடு ஃபஸ்ட்டு.
போய் பேசு.
சரி கட் பண்ணிட்டு போகிறாடி.
சாப்பிட்டு பேசு. நான் எங்கடா பண்ணேன்? நீ பேசுறா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கையிலே அடங்கும் பிள்ளை, கதை நூறு சொல்லும் பிள்ளை, யார் அந்த அழகு பிள்ளை? நச நசம் டென்ஷனாக போயிடுவேன். விட சவுண்டே கிடைக்காது. அப்படியே ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்கிறேன். கமெண்ட் பண்ணிட்டாங்களா? Hi, good evening, good evening sister. Hi, welcome. வாங்க ரோசி சிஸ்டர், கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பொம்மை கமெண்ட். புத்தகம், புத்தகம் என்பது சரியான சூப்பர் அருமையாக கமெண்ட்ஸ் அன்றைக்கி ரோசி சிஸ்டர். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்கள். ஊளையிடும் ஊரை சுமக்கும் இது.
போய் கிளம்பி போட்டு நான் என்னத்துக்கு அமுக்குறேன்?
இங்கே ஏதாவது வந்துச்சுன்னா கமுத்து எப்போ அமுத்துறாரு? அமுத்துறா, எல்லாம் போயிடுவாங்க.
எங்கே அமுக்கணும்?
சூடாக சாப்பிட சொல்லி, சூடாக இருந்தால் சாப்பிடணும் களியை.
களி ஆறிச்சுதான் சாப்பிடு.
இருந்து இது ஒரு பெரிய விஷயம்.
இல்ல, அது நான் எடுத்துருந்தேன், அது கஷ்டம்.
சீக்கிரமாடா. ஏ வந்துருச்சு.
பாட்டு ஓடுச்சு வெளியே. ஹலோ ஹலோ சிஸ்டர், welcome வாங்க. ரோசி சிஸ்டர், சாரி சிஸ்டர், கொஞ்சம் வெளியே வேலை இருந்துச்சு, sorry. Welcome Rosie sister, Senthamara Selvi sister, Vimala sister, hi, welcome வாங்க. புகை வண்டி பாட்டு லைட்டாக வெளியே ஓடிச்சதில் கேட்டுச்சா? புகை வண்டியின் சரியான கமெண்ட் செய்த ரோசி மற்றும் விமலா சிஸ்டர் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்கள். உலகில் மெலிந்தவன் உடுப்பை காப்பான். Sumathi sister, hi hi sister, welcome வாங்க சிஸ்டர்.
பேசி முடிச்சுட்டு இது வந்துட்டுக்குமா? கூகுள் பேன்றதெல்லாம்.
ம்?
கூகுள் பே வந்துட்டுக்குமா?
கூகுள் பே கிடையாது, PhonePe.
Google Pay, Google Pay வந்துட்டு.
நாளைக்கு தான் 24 ஹவர்ஸ் சொன்னோம்ல, நாளைக்கு சாயங்காலம் அவ்வளோதான். நாளைக்கு ஒரு 4 மணிக்கு தான் சொல்லு. Sarala sister, hi hi sister, welcome வாங்க. Hi bro, hi sister, like done, thank you, நன்றி நன்றி sister. Chitra Kennedy, welcome welcome வாங்க ப்ரோ, welcome. Like பண்ணிட்டு கமெண்ட் பண்ணு ப்ரோ. ஆன்சர் பார்த்தீங்கன்னா, hi Sarala sister, good evening. Answer பார்த்தீங்களான்னா ஊசி என்பது சரியான விடை இல்லை. ஊசியாக பார்க்கலாம் இருங்க. தையல் ஊசி என்பதுதான் சரியான விடை. தையல் ஊசின்னு ஊசி என முயற்சி அனைவருக்குமே வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போகலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி இருந்தாச்சு பாருங்க. இருட்டு விரோதி தன்னையே கரைத்துக் கொள்வான் இந்த தியாகி. Rhyming Mani, hi hi bro, welcome வாங்க ப்ரோ, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணு bro. MR Logu, hi bro, welcome வாங்க ப்ரோ, வாங்க welcome bro. Game link bro, game லிங்க்னா புரியல ப்ரோ. மெழுகுவர்த்தி, மெழுகுவர்த்தி என்ன சரியான விடையை கமெண்ட் செய்த Rosie, Sarala sister, Chitra Kennedy, Sumathi, rhyming Mani அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி. எல்லாருமே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மரக்கிளையில் தறி போட்டு நீயும் சின்ன பொண்ணு நான் யார்? தூக்குனாங்குடி. தூக்குனாங்குடி. தூக்குனாங்குடி என்ன சரியான விடை. சரியான விடையை கமெண்ட் செய்த சரளா சிஸ்டர், ரைமிங் மணிக்கு வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணிக்க. மண்ணுக்குள் செய்து வைத்த செப்புகள் ருசியாக அதிகம், ருசி அதிகம். உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு என சரியான விடை கமெண்ட் செய்த Rosie, rhyming Mani, Sarala sister, Sasikrishnan, Sasikrishnan, Vimala sister அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். ரெங்காரமாக்கப்பட்டு போடால் அசைந்தால் ஊசி போட்டு விடுவான்.
கொசு. கொசு என சரியான விடையை கமெண்ட் செய்த விமலா சரளா சிஸ்டர், ரைமிங் மணி புள்ளிங்கோ ப்ரோ welcome வாங்க. சித்ரா கென்னடி, செந்தாமரை செல்வி அனைவருக்கும் வாழ்த்து ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். கட்டிலும் வயலும் பட்டு துணி விரிக்கும், அது என்ன? காட்டிலும் வயலிலும் பட்டு துணி விரிக்கும். Krishnan bro hi hi bro welcome வாங்க ப்ரோ. மயில். மயில் என சரியான விடையை கமெண்ட் செய்த ரோசி சர்லா ரைமிங் மணி சித்ரா கென்னி செந்தாமரை செல்வி கிருஷ்ணா அனைவருக்கும் வாழ்த்து ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். தண்ணீரில் மிதக்கும் 10 மாடி கட்டிடம். விடை மயில். தண்டவாளத்தில் போனால் அது ரயில். இதுதான் ரைமிங் மணின்ட்டு சும்மா வச்சாங்க பேர். ரைமிங் வரணுமில்ல. கப்பல். கப்பல் என்பது சரியான விடை. சரியான விடையை கமெண்ட் செய்த Rosie Vimala Sarala sister, Chitra Kennedy Krishnan, rhyming Mani Shanmugam Shanmugam bro welcome வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இருந்தாச்சு பாருங்க. இது நடந்தால் தடம் பதித்திருக்கும், ஆனால் இதற்கு கால்கள் கிடையாது. நத்தை. நத்தை என சரியான கமெண்ட்ஸ் செய்த ரோசி சிஸ்டர் வாழ்த்துக்கள், சரளா சிஸ்டர் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இருந்தாச்சு. கோயிலுக்கு போனானாம் எங்கள் தம்பி, தீர்த்தம் விட்டானாம் தங்க தம்பி.
விடை தேங்காய், நீங்கள் பேசினால் அழகாய். சாப்பிட்டீங்களா செந்தாமரை செல்வி கேட்குறாங்க உங்களை பாருங்கள். தேங்காய் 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 என்பது சரியான விடை. சரியான விடையை கமெண்ட் செய்த Rosie Vimala, Manikandan Raja bro welcome வாங்க. Sarala sister, Senthamarai Selvi sister, Sumathi sister, Shanmugam bro, Nalini Sathyakumar bro welcome வாங்க ப்ரோ. ஆனந்தி வாசு ப்ரோ welcome வாங்க. அனைவர் காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. அடுத்த கேள்வி வந்தாச்சு. எங்கள் அம்மா பிள்ளைதாச்சு, எங்கள் அப்பா சுவர் ஏறி குதிப்பான். பூசணிக்காய் என்பது சரியான விடை. சரியான விடை கமெண்ட் செய்த ரோசி, செந்தாமரை செல்வி, சரளா சிஸ்டர், விமலா, ஆனந்தி, மணிகண்டன், நளினி மற்றும் சுமதி சிஸ்டர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். பச்சைக்கீரை சமைக்க உதவாது, வழுக்க வழுக்க உதவும்.
பாசி என்பது சரியான விடை. பாசி என கமெண்ட் செய்த Rosie, Vimala, Nalini, Senthamari, Sarala sister, Anandhi, Manikandan, Balasundaram welcome வாங்க. சண்முகம், ரைமிங் மணி. விடை பாசி. விக்ரம் நடித்த படம் காசி. சிவப்பானவன் எரிவான், கருப்பானவன் தெரிவான். நெருப்பு என சரியான விடை கமெண்ட் செய்த ரோசி, ஆனந்தி இருவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாரும் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி வந்தாச்சு. கால் நான்கு நடக்காது, கண் ஆயிரம் இமைக்காது. நார்க்கட்டில். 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 நார்க்கட்டில் என சரியான விடையை கமெண்ட் செய்த Rosie, Sarala sister, rhyming Mani, Anandhi, Vimala, Manikandan, Senthamari Selvi, Hema sister welcome வாங்க வாங்க. கோபால் ப்ரோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோசி சிஸ்டர் ஸ்க்ரோல் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ஆன்சர் கரெக்டாக போட முடியும். நன்றி நன்றி சிஸ்டர். ஆடி ஆடி நடப்பான், அமைதியாக அதிர வைப்பான். யானை. யானை என சரியான விடை கமெண்ட் செய்த Rosie, Vimala, Sarala sister, Jafar Jasmine welcome வாங்க. Senthamari Selvi, Shanmugam, rhyming Mani, Sanuradha sister welcome வாங்க. பாலா சுந்தரம் ப்ரோ welcome வாங்க. ஆனந்தி சிஸ்டர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த கேள்வி வந்துச்சு. ஒன்று போனால் மற்றொன்று வாழாது.
செருப்பு. செருப்பு என சரியான விடையை கமெண்ட் செய்த ரோசி ஆனந்தி சண்முகம் பாலசுந்தரம். அனைவர் காலத்தில் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். பூ கொட்ட கொட்ட ஒன்றையும் தனியே பொறுக்க முடியாது. மழைத்துளி. மழை. மழை என சரியான கமெண்ட் செய்த Rosie Senthamari Selvi Sarala sister Jafar Jasmine Hema sister Shanmugampuram Balasundaram. அனைவர் காலத்துக்கள் அடுத்த கேள்வி வந்தாச்சு. பட்டுப்பாய் விரித்திருக்கும் பக்குவமாக யாரும் சுரட்ட முடியாது.
வானம். வானம் என்பது சரியான விடையை கமெண்ட் செய்த Hema sister, Anandhi, Sarala sister, Senthamarai Selvi, Hemalatha sister welcome வாங்க. கோபால், ஜாஃபர், பாலசுந்தரம், சண்முகம், சிவனேசன் ப்ரோ welcome வாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இருந்தாச்சு பாருங்கள். 16,000 முத்துக்கள், 16,000 முத்துக்கள், 16,000 முத்துக்கள் சிதறி கிடக்குது. யாரும் எடுத்து கோர்த்து விட முடியாது. விண்மீன்கள். விண்மீன்கள் என்பது சரியான விடை கமெண்ட் செய்த Rosie sister, Senthamarai Selvi, Anandhi, Jafar, Shanmugam, Balasundaram, Sivanesan, Gopal, Sarala sister, Kavitha sister welcome வாங்க. லித்திகா முத்துனாரு ப்ரோ welcome வாங்க. கதிர் ஆடியோ, ஹேமா சிஸ்டர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த கேள்வி போயிடலாம். எல்லாருமே கமெண்ட் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி இருந்துச்சு பாருங்கள். துடைப்பம் என சரியான விடை கமெண்ட் செய்த Hema sister, Rosie, Vimala sister, Sivanesan, Manjula sister welcome வாங்க. சரளா சிஸ்டர், லித்திகா, ஜாஃபர், செந்தாமரை செல்வி, பாலசுந்தரம் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி இருந்தாச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
காலை நின்று சரியான விடை கமெண்ட் செய்த Sarala sister, Manjula, Vimala, Hema sister அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்த கேள்வி வந்தாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.